பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி கோபியை கூப்பிட்டு, என்ன கோபி இதெல்லாம், ராதிகா உனக்காக ஒழுங்காக சமைக்க கூட மாட்டிக்கிறா, இப்படி சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தா அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் போக வேண்டியதாக போயிடும். இதுக்கு தான் சொன்னேன் ராதிகாவை நீ கூட்டிகிட்டு வந்திருக்க கூடாதுன்னுட்டு. பேசாமல் ராதிகா மயுவை அவங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சிரு, அவங்க அந்த புது வீட்டில் நிம்மதியாக இருந்துட்டு போகட்டும், நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், உனக்கு தேவையானதெல்லாம் நான் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குறேன். பார்த்தேன்ல, எனக்கு மட்டும் இல்லை கோபி, உன் பொண்ணு இனியாவுக்கும் ராதிகாவும் மையவும் இந்த வீட்டுக்கு வந்தது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. நீ ஏன் யார் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிற? உன் பசங்க சந்தோஷம் முக்கியம், என் சந்தோஷம் முக்கியம் தானே நான் கூப்பிட்ட உடனே ஹாஸ்பிட்டல்ல இருந்து பாக்கியாவோட வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் எதுக்காக கோபி ராதிகா முக்கியம்னு இன்னும் குடும்பம்தான் வேணும்னு சொல்லி அவங்களையும் இங்கேயே வச்சிருக்க? பேசாம அவங்கள அவங்க நினச்ச மாதிரியே புது வீட்டுக்கே அனுப்பி வச்சிரு. இன்னைக்கு உன்னை பொறுப்பாக கவனிக்க முடியாத ராதிகாவால் கண்டிப்பாக என்றைக்குமே உன் கூட சந்தோஷமாக வாழ முடியாது. இந்த ராதிகா உன் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி அவள் காமிச்சிக்கிறா, ஆனால் உனக்கு தேவையானதை அவளால் சமைச்சு கூட கொடுக்க முடியல. ஆஃபீஸ்க்கு போகணும், வேலை இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு காரணமாக சொல்லிகிட்டு இருக்கா. உன் மேலே அக்கறையே இல்லாத ராதிகா உனக்கு எதுக்கு வேணும்? நீ அவளை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது. இப்பையும் ஒன்றும் இல்லை, பாக்கியாவோட அருமை பெருமை உனக்கு தெரியுது. ஏன் ராதிகா மாதிரி பாக்கியாவும் தான் வேலைக்கு போகிறா, வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு எனக்கு தனியாக சமைச்சு கொடுக்கறது, ஜெனியை நல்லா பார்த்துக்கிறதுன்னு ஆரோக்கியமான உணவை வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுத்து எங்களை நல்லா பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் தனி ஆளாக இருந்து ஹோட்டலில் போய் எவ்வளோ நல்லபடியாக நடத்துகிறா. என்னவோ இந்த ராதிகா மட்டும்தான் வேலைக்கு போகிற மாதிரியும் வீட்டில் சமைக்க நேரமே இல்லாத மாதிரியுள்ள ராதிகா நடந்துக்கிறா. கோபி, எனக்கு இல்லைனாலும் இனியாக்காகவாது நீ கண்டிப்பாக ராதிகா மயுவை அந்த புது வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு நீ மட்டும் இந்த வீட்லேயே இருக்கணும். உன் பொண்ணு இனியாவும் இதே தான் ஆசைப்படுறா அப்படின்னு கோபிக்கிட்ட பேசும்போது இனியா எந்த நிலமையில இருக்காங்க, இனியா என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத கோபிக்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க ஈஸ்வரி. இதை கேட்டுட்டு உடனே இங்கே கோபி சொல்கிறாரு, என்னம்மா சொல்கிறீங்க, இனியா ஒன்றும் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நினைக்கல. இன்னைக்கு கூட இனியா என்கிட்ட பேச வந்தா இதை பற்றிலாம் எதுவும் சொல்லலையே. பாக்கியா எப்படி இங்கே ராதிகாவும் மையவும் வீட்டுக்கு வந்தது சந்தோஷம்னு நினைக்கிறாளோ அதே மாதிரி தான் இனியாவும் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட வந்து சொல்லியிருப்பாமா. இனியாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை போல, அதனால தான் என் பொண்ணு இனியா இதை பற்றியெல்லாம் என்கிட்ட பேசவே இல்லைன்னு சொல்ல. கோபி, நீ இருக்கிற நிலமையில இனியா ஏதாவது உனக்கு சொல்லி அப்புறம் மறுபடியும் உனக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, உனக்கு முடியாமல் போயிடுச்சுன்னா, ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நிலைமை வந்துருச்சுன்னா இதெல்லாம் எங்களால் தாங்கிக்க முடியாது. நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் இனியா அவ நினைக்கிறத உன்கிட்ட சொல்லாமல் அமைதியாகவே இருக்கிறா. என்னை பற்றி நீ புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, உன் பொண்ணு இனியாவை உனக்கு ரொம்ப பிடிக்கும், அவன் நினைக்கிற இதையாவது நீ செய்யணும்ல.
இந்த வீட்டில் பாக்கியா, உன் பசங்க, நீ, நான் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் இந்த வீட்டில் கண்டிப்பாக ராதிகா மயு இருக்கிறது கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கவே இல்லை கோபி. புரிஞ்சு நடந்துக்கோ, சீக்கிரமாக அவங்கள வேற வீட்டுக்கு அனுப்பி வச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே கோபியும், அம்மா எப்படிம்மா அவங்கள மட்டும் தனியாக வேற வீட்டுக்கு அனுப்புறது? நான் ராதிகாவை கல்யாணம் பண்ணியிருக்கேம்மா, எனக்கு எப்படி நீங்களும் இனியாவும் முக்கியமோ அதே மாதிரி தானம்மா ராதிகாவும் எனக்கு முக்கியம். அவளை இப்போ நான் திட்டியோ இல்லை நீ இங்கே இருக்க வேண்டான்னு சொன்னாலோ அவள் மனசு ரொம்ப வேதனைப்படுமா. ஏற்கனவே இந்த வீட்டுக்கு நான் கூப்பிட்டப்ப பாக்கியா வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன், உங்கள் அம்மா என்னை ரொம்ப அவமானப்படுத்துவாங்கன்னு ராதிகா சொன்னது மட்டும் இல்லாமல் மயு கூட உங்கள் மேலே உள்ள பயத்தில் இந்த வீட்டுக்கு வர விருப்பப்படவே இல்லை. நான் தான் நீங்கள் எல்லாரும் எப்பயும் என் கூடயே இருக்கணும், அம்மாவை அம்மா கிட்ட வேற சொல்லியிருக்கேன் கோயிலில் வச்சு உங்களை விட்டு பிரிஞ்சு போக மாட்டேன்னு சொல்லியிருக்கேனே அப்படின்றதுக்காக தான்மா நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்கம்மா, நான் பத்து நாளைக்கு இங்கே தங்குறதுக்கு பாக்கியா கிட்ட பணம் கொடுத்துருக்கேன், மேற்கொண்டு தங்க கூட பணம் கொடுக்க நான் நான் வந்து பார்த்துக்கிறேம்மா. நீங்கள் ஆனால் ராதிகாவையும் மயூவையும் வீட்டை விட்டு மட்டும் போக சொல்லாதீங்க. ராதிகாவுக்கு நான் வந்து ராதிகாவை பிரிஞ்சிருந்து இவ்வளோ நாள் நான் பிரச்சனை செஞ்சதே போதும். ராதிகாவை நான் புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன். பாக்கியா சொல்லிதாம்மா நானே மனசு மாறியிருக்கேன். இத்தனை நாள் உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு ராதிகா வீட்டு பக்கமும் போகல, மயுவோட பிறந்த நாளைக்கு போகலை, பெருசாக அவங்களுக்குன்னு எந்த ஒரு நல்லதையுமே செய்யலை. ஆனால் ராதிகா நான் எப்போ வருவேன்னு என் மேலே பாசமாக காத்துட்டு இருந்திருக்கா. இனியும் ராதிகாவை நான் பிரிஞ்சு வாழ தயாரா இல்லைம்மா அப்படின்னு சொல்லிடுறாரு கோபி. இங்கே கோபி பேசுகிற பேச்சுக்கு பதில் பேச முடியாமல் கோபிக்காக அமைதியாக இருந்துடுறாங்க ஈஸ்வரி. இத்தனை நாள் என் பையன் கோபி என் பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வீட்டில் இருந்தான். ஆனால் என்னைக்கு இந்த ராதிகா மயு ரெண்டு பேரும் பாக்கியாவோட வீட்டுக்கு வந்தாங்களோ அவங்க மேலே உள்ள பாசத்தில் என்னையே எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டான். தான் எடுத்த முடிவு தான் சரின்னு கோபி நினைக்கிறான். இன்னும் இந்த வீட்டில் இந்த ராதிகாவால் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல. இந்த பாக்கியா ரொம்ப சந்தோஷமா இருக்கா, ஆனால் இங்கே இனியா ரொம்ப மனசு வேதனைப்படுறாளே, இனியாவுக்காகவாது கோபி மனசு மாறினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஈஸ்வரி. ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்த ராதிகாவும் கோபி கிட்ட, என்ன கோபி இப்போ நல்லா இருக்கீங்களா? நாம் உங்கள் அம்மாவுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்தோம். ஆனால் ரொம்ப நாள் இந்த வீட்டில் இருக்கிறது சரியில்லை. நான் உங்களுக்காக சமைச்சு வச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு அது நல்லா பிடிச்சிருந்ததா கோபின்னு கேட்க, ரொம்ப நல்லா இருந்தது ராதிகா, நான் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ராதிகா சொல்கிறாங்க, நான் சமைக்கிற சாப்பாடு உங்களுக்கு பிடிக்குது, ஆனால் நான் கிச்சன்ல இருந்து சமைக்கும்போது ஏதாவது சொல்லி உங்கள் அம்மா என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க. எதுக்காக பாக்கியா இந்த ராதிகாவை கிச்சனில் விட்ட? இவ இந்த வீட்டுக்கு வந்தது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. என்னையும் என் பையன் கோபியும் பிரிக்கிறதுக்காகவே இவ வேணும்னு மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கான்னு என்னை பார்க்கும்போதெல்லாம் திட்டி அவமானப்படுத்துறாங்க. நான் இது எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கேன்னா அது உங்களுக்காக மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நான் சொல்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் கேளுங்க கோபி. இப்படியே உங்கள் அம்மா பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருந்தா ஒரு நாள் கண்டிப்பாக எனக்கும் கோவம் வரும், அப்புறம் பிரச்சனை அதிகமாயிரும். அப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு வீட்டிலேருந்து வெளியில் போகிறத விட பாக்கியா கிட்ட சொல்லிட்டு நீங்கள் நான் மயோன்னு எல்லாருமே புது வீட்டுக்கு போயிடுவோம். உங்கள் பசங்களுக்கும் பிரச்சனை வராது, உங்கள் அம்மாவும் இந்த வீட்டில் நிம்மதியாக இருப்பாங்க. இது பாக்கியாவோட வீடு, இது உங்கள் வீடாக இருந்தால் கூட நிரந்தரமாக நான் இங்கேயே இருக்கலாம். பாக்கியா இந்த வீட்டுக்காக நம்மக்கிட்ட பணத்தை கொடுத்து தான் இந்த வீட்டையே வாங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாம் இங்கே ரொம்ப நாள் இருந்தால் பாக்கியாவுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்க, மயூ தினமும் பாக்கியாவோட ரூமில் தான் படுத்து தூங்கிட்டு இருக்கா. இது இனியாவுக்கு பிடிக்காம இனியா எப்பயுமே மயுவை பார்க்கும்போது திட்டுற மாதிரியே பேசிகிட்டு இருக்கா கோபி. நானும் இங்கே மையவும் இந்த வீட்டுக்கு வந்தது உங்கள் அம்மாவுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பொண்ணு இனியாவுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. நீங்கள் தான் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். உங்கள் அம்மா மேலே உள்ள பாசத்தில் நீங்கள் வேணும்னா இங்கே இருக்கலாம். நானும் மையவும் இந்த பாக்கியாவோட வீட்டில் இருக்க எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. அதுக்காக தானே கோபி இங்கே தங்க பணமே கொடுத்துட்ருக்கோம். அதனால் பாக்கியா மனசும் வேதனைப்படாமல் உங்கள் அம்மாவும் சந்தோஷமாக இருக்கணும்னா நாம் சீக்கிரமாக இந்த வீட்டிலேருந்து நம்ம வெளியில் போயிடணும். அதுதான் நமக்கு நல்லது கோபி. அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறீங்க, நல்லா சாப்பிட்றீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா உங்கள் பசங்களோட சேர்ந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க. உங்களுக்கு எதுவும் ஆகலை கோபி. அதனால் இதை பற்றிலாம் யோசிக்காமல் மறுபடியும் உங்கள் பிஸ்னஸை நீங்கள் ஆரம்பிக்கணும். நல்லபடியாக பிஸ்னஸ் மூலமாக முன்னேறணும், நல்லா சம் சம்பாதிக்கணும் கோபி. ஏன்னா அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் என்ன செய்கிறாங்க, அவங்க நல்லா வேலை பார்க்குறாங்களா, சொன்னதெல்லாம் செய்கிறாங்களா அப்படின்றத பார்க்கவாத நீங்கள் கொஞ்சம் அந்த பக்கம் போயிட்டு வரலாம்ல. பிஸ்னஸையும் பார்க்காம இப்படி பாக்கியாவோட வீட்லேயே இருந்தால் சரிப்பட்டு வராது. எனக்குன்னு சம்பளம் வருது, இருந்தாலும் நீங்களும் சம்பாதிச்சாதானே நம்ம குடும்பத்தை நல்லபடியாக பார்க்க முடியும். உங்களுக்காக இந்த பிஸ்னஸை ஆரம்பிக்க நான் லோனெல்லாம் வாங்கியிருக்கேன், வெளியில் கடனெல்லாம் வாங்கியிருக்கேன். எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கணும்ல கோபி. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் நாளையிலிருந்து பிஸ்னஸை பார்க்க போங்க. அப்படி இல்லைன்னா பிஸ்னஸை பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அங்கே நிம்மதியாக ஆறுதலாக இருக்கும். அங்கே ஸ்டாஃபெல்லாம் எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு பார்ப்பீங்க. பழைய மாதிரியே நீங்கள் சரியாயிடுவீங்க கோபி அப்படின்னு கோபிக்கு சொல்லி புரிய வச்சு எப்படியாவது பாக்கியாவோட வீட்டிலேருந்து கோபியை கூட்டிகிட்டு போயிடணும். கோபி தான் பிஸ்னஸை செஞ்சு நல்லபடியாக பாக்கியா மாதிரியே முன்னேறி காட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க ராதிகா. இதை கேட்ட கோபியும், நீ சொல்கிறதும் சரிதான், எத்தனை நாள் தான் இங்கே அம்மா கூட பாக்கியா வீட்லேயே இருக்கிறது, இப்படியே வீட்டில் இருக்கிறதுனால நான் வெளியில் என்ன நடக்குது, அங்கே பிஸ்னஸ் எப்படி நடக்குதுன்னு கூட கண்டுக்காமையே இருக்கேன். அப்பப்போ ஃபோன் போட்டு கேட்டுக்கிறேன். பெருசாக அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. என் ஃப்ரெண்டு செந்திலையும் போய் பார்க்க சொன்னாலும் அவனும் அவன் வேலையை பார்க்கணும்ல. நீ சொல்கிறது சரிதான். என்னால் முடிஞ்ச அளவு பிஸ்னஸை பார்க்கறதுக்கு என்னுடைய க்ளவுட் கிச்சனுக்கு அப்பப்போ போயிட்டு வரேன். ராதிகா, நீ கவலைப்படாத, நான் உன்னை அப்படியே வெளியில் தனியாக போக சொல்லிட மாட்டேன். நம்ம எல்லாரும் மூணு பேரும் சேர்ந்து தான் அந்த புது வீட்டுக்கு போக போகிறோம். கவலையே படாத. அம்மா கிட்ட பேசி புரிய வைக்கணும். இனியா என் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கா. அதனால நான் வீட்டை விட்டு போகிறேன்னு தெரிஞ்சாலே இனியாவால் தாங்கிக்க முடியாது. என் பசங்களால் நான் சந்தோஷமாக இருக்கிறத விட இந்த வீட்டுக்கு நான் வந்ததுக்கப்புறமா என் அம்மா, இனியா, என் பசங்கன்னு எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்காக தான் என்ன செய்யன்னு தெரியாமையே நான் இருக்கிறேன் ராதிகா, கவலைப்படாத, நீ நினைக்கிற மாதிரியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கோபி. இங்கே வீட்டில் இருக்க செழியன் வேலைக்கு கிளம்புறாரு. வேலைக்கு போகும்போது எழில் வரதை பார்த்த உடனே இங்கே செழியன் எழில்கிட்ட போய் பேசுகிறாரு. என்ன எழில், எங்களெல்லாம் பார்க்க நீ வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிற, ஏன்டா வேலை வேலைன்னே இருக்க, எங்கள் மேலே வர வர உனக்கு பாசமே இல்லாமல் போயிடுச்சு எழில் அப்படின்னு சொல்ல, அதுக்கு எழிலும், இல்லை செழியா, ஏதோ ஒரு பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை நல்லபடியாக பயன்படுத்தணுன்றதுக்காக தான் நான் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு நல்லா சம்பாதிச்சுட்டு சாதிச்சு காட்டி அந்த வீட்டுக்கு அமிர்தா நிலான்னு எல்லாரும் ஒன்றா இருக்கிறதுக்கு வரணும்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்கேன். அதனால தான் கொஞ்ச நாள் உங்களை பார்க்க கூட வர முடியல அப்படின்னு சொல்ல, உனக்கு ஒன்று தெரியுமா, அப்பா மட்டும் இப்போ நம்ம வீட்டில் இல்லை, அப்பா கூட அவரோட குடும்பம், அதாவது ராதிகா மயூன்னு எல்லாருமே நம்ம வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே செழியன் சொல்கிறாரு. இதை கேட்ட எழிலும், இது எதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காரு இந்த அப்பா, அவருக்கே அம்மா வீட்டில் இருக்க உரிமை இல்லை, அவர் எதுக்கு அவரோட குடும்பத்தை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு, நீயாவது பேசி அவங்களெல்லாம் வெளியில் அனுப்பலாம்ல, ஏன் செழியா அம்மாவுக்கு எப்பயுமே நீ சப்போர்ட் பண்ண மாட்டியா அப்படின்னு எழில் கேட்குறாரு. இதை கேட்ட செழியனும், இதில் நான் என்ன செய்ய முடியும் எழில், அப்பா கூட இந்த ராதிகாவும் மையுவும் நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி அவங்க வந்தது எங்களுக்கு கொஞ்சமும் பிடிக்கல. ஆனால் அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா கோபி அப்பாவும் ராதிகாவும் ஒன்றா குடும்பமாக நம்ம வீட்டில் இருக்கிறத பார்த்து அம்மா சந்தோஷப்படுறாங்க. ஆனால் பாட்டி நாம் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ராதிகாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லவும் முடியல, அப்பாவுக்கு மறுபடியும் முடியாமல் போயிருமோ அப்படின்னு நினச்சி எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. என்ன செய்யறது, அப்பா வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு அம்மா எவ்வளவோ எடுத்து சொன்னாங்க, நாங்கள் தான் கேட்கல. அதனால அப்பா தான் குடும்பம் முக்கியம்னு அவங்களையும் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு கோபி தான் குடும்பமாக பாக்கியா வீட்டில் இருக்கிறத செழியன் சொல்கிறாரு. இதை கேட்ட எழிலுக்கு ரொம்பவே கோவம் வருது. சரி நீ வேலைக்கு கிளம்பு, நான் அம்மா கிட்ட இதை பற்றி பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் ஹோட்டலில் இருக்க பாக்கியாவை பார்க்கறதுக்காக போகிறாரு. ஹோட்டலில் பாக்கியாவுக்கு பெரிய பெரிய ஆர்டர்லாம் வந்துட்டுருக்க பாக்கியா தன்னுடைய வேலையை ரொம்ப அழகாக பார்த்துட்ருக்காங்க. அந்த சமயம் அங்கே போன எழில் பாக்கியா கிட்ட, அம்மா எப்படி இருக்கீங்கம்மா, என்னம்மா வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எதுவுமே சொல்லலையேம்மா, கோபி அப்பாவே வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், இதில் கோபி அப்பா அவர் குடும்பத்தையே கூட்டிகிட்டு வந்திருக்காங்களாமே, இப்போதாம்மா செழியன் என்கிட்ட சொன்னான் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாரு எழில். அதுக்குடனே பாக்கியாவும், இதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ராதிகா மயோன்னு ரெண்டு பேரும் உங்கள் அப்பா கூட ஒன்று சேர்ந்து வாழ இங்கே வந்துட்டாங்க, அப்போ தான் உன் பாட்டி அமைதியாக இருப்பாங்க, இங்கே கோபி நிரந்தரமாக என் வீட்டிலேயே இருந்துருவாரோன்னு நினச்சேன், ஆனால் கண்டிப்பாக ராதிகா கோபியை வெளியில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க, பத்து நாள் தான், அதுக்கு மேலே அவங்க யாரும் இங்கே இருக்க மாட்டாங்க, அவங்க அங்கே தங்குறதுக்கு என்கிட்ட பணத்தையும் கொடுத்துட்டாங்க, இதில் எனக்கு எந்த பெரிய பிரச்சனையும் இல்லை, அதனால தான் இதெல்லாம் நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்லவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அதுக்குடனே எழிலும், அம்மா நீங்களே செய்கிறது தப்புன்னு தாம்மா எனக்கு தோணுது, அப்பா வீட்டுக்கு வந்தப்பவே அவரை வெளியில் அனுப்பியிருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவர் குடும்பத்தையே கூட்டிகிட்டு வந்திருக்காருன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு திட்டத்தோடு தாம்மா வந்திருப்பாரு, அவரை நீங்கள் நம்பவே நம்பாதீங்க, பாட்டி இனியான்னு எல்லாருமே அப்பாவை நம்பினாலும் நான் கண்டிப்பாக அப்பாவை நம்ப மாட்டேன், சீக்கிரமாக அவரை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற வேலையை பாருங்க, இல்லைனா பேசாமல் போலீஸில் சொல்லிடலாமா, அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்களே வந்து அப்பாவை வெளியில் போக சொல்லிடுவாங்க, நீங்களும் கஷ்டப்பட வேண்டாம், அவரால் அவமா அவமானப்பட்ட வரைக்கும் போதும். இங்கே அப்பாவால் நமக்கு வந்த பிரச்சனையெல்லாம் போதுமா. இனியும் அப்பாவை நம்பி அவர் அங்கேயே தங்க வச்சிடாதீங்கம்மா. நீங்கள் எடுத்த முடிவு என்னவோ சரின்னு எனக்கு படலை அப்படின்னு எழில் சொல்கிறாரு. அதுக்குடனே பாக்கியாவும், வேற நான் என்ன செய்யறது எழில், உன் பாட்டி ஒரு திட்டத்தை போடுறாங்க, நானும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு உன் பாட்டி நினைக்கிறாங்களே. அது மட்டும் இல்லை, கோபி நிரந்தரமாக என் வீட்லேயே நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக வாழணும்னு உன் பாட்டி ஆசைப்படுறாங்க. அவங்களோட திட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தான் ராதிகாவும் மையவும் நம்ம வீட்டுக்கு வந்ததை பற்றி நான் பெருசாக எடுத்துக்கல. அது மட்டும் இல்லாமல் அவங்க தங்குறதுக்கும் பணத்தை வாங்கிட்டு தான் இங்கே தங்கவே விட்டுருக்கேன். சீக்கிரமாகவே வீட்டிலேருந்து வெளியில் போயிடணும் அப்படின்னு ராதிகா கிட்டேயும் சொல்லியிருக்கேன். என்னால் முடியாததை கண்டிப்பாக ராதிகாவால் செய்ய முடியும். ராதிகா உங்கள் அப்பாவோட மனைவியாச்சே, அவங்க கூப்பிட்டா கோபி போய் தானே ஆகணும். என்னதான் உன் பாட்டி பெருசாக திட்டம்லாம் போட்டாலும் ராதிகா முன்னாடி உன் பாட்டியால் எதுவும் செய்ய முடியாது. அதே மாதிரி உங்கள் அப்பாவும் இப்போ முடியாமல் இருக்காரு. அதனால உங்கள் அப்பா எடுக்க போகிற முடிவுலையும் உன் பாட்டி தலையிட முடியாது. உங்கள் பாட்டியவே ஏமாத்துற மாதிரி எனக்கு ரொம்ப முடியல, எனக்கு அப்படி செய்து இப்படி செய்துன்னு தான் ராதிகாவையே என் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இதில் நான் என்னென்னு முடிவெடுக்கிறது? சீக்கிரமாக உங்கள் அப்பா போகிறாரான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நீ சொன்ன மாதிரியே ஏற்கனவே அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி மறுபடியும் செஞ்சு உங்கள் அப்பா ராதிகா மயூன்னு எல்லாரையும் அங்கேருந்து அனுப்ப வேண்டிதான். வேற வழி இல்லை. நானும் பொறுமையாக தான் இருக்கேன் எழில், அதனால தான் இதை பற்றிலாம் உன்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க பாக்கியா. உடனே எழிலும், பாட்டி ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல, நம்ம குடும்பத்துக்காக தனி ஆளாக இருந்து நம்ம தாத்தாவும் இல்லாமல் அப்பாவும் இல்லாமல் நீங்கள் மட்டும் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, உங்களுக்கு உதவி செய்ய முடியலையேன்னு ஒவ்வொரு நாளும் நான் மனசு வேதனைப்பட்டேன். பாட்டி அழுதுட்டு இருக்கும் போதும் மன வேதனையில் இருக்கும் போதும் பாட்டிக்கு துணையாக நீங்கள் மட்டும்தான் இருந்தீங்க. நம்ம வீட்டுக்கு செய்ய வேண்டிய எதையுமே கோபி அப்பா செய்யவே இல்லை. ஏன் பாட்டி தாத்தாவுக்கு செய்ய வேண்டிய நல்லதை கூட எங்கள் அப்பா செய்யவே இல்லை. ஆனாலும் அப்பாவை விட்டு கொடுக்காம ஈஸ்வரி பாட்டி ஏன் தான் கோபி அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்களோ தெரியல. இப்போ குடும்பமாகவே வந்து இருக்காரு. அவர் வீட்டை விட்டு போனால் அவருக்கு நல்லது, அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட கூட நான் சொல்ல மாட்டேம்மா. அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து நீங்கள் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறதுக்காகவும் அது உங்கள் வீடுன்றத அவர் முன்னாடி காட்டுறதுக்காகவும் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்தாவது அவரை நான் வெளியில் அனுப்பிடுவேன். நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல. அதெல்லாம் இருக்கட்டும் எழில், உன் வேலை எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்க, அம்மா வேலை ரொம்ப நல்லா போயிட்டுருக்குமா, கிடைச்ச வாய்ப்பை நான் நல்லபடியாக பயன்படுத்திட்டு இருக்கேன். சீக்கிரமாகவே நீங்கள் பாட்டின்னு எல்லாரும் நினச்ச மாதிரியே நான் இதில் சாதிச்சு காட்ட தான் போகிறேன். மறுபடியும் அந்த வீட்டுக்கு அமிர்தா இனியா அமிர்தா நிலான்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வரதாமா போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா சொல்கிறாங்க, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ நிம்மதியாக உன் வேலையை பார்க்கணுன்றதுக்காக தான் வீட்டில் நடக்கிற எந்த பிரச்சனையவும் நான் உன்கிட்ட சொல்லாமையே இருக்கேன் எழில். நீ கவலைப்படாமல் உன் வேலையை பாரு. அம்மா எப்பயுமே உனக்கு துணையாக தான் இருப்பேன். நீ வீட்டை பற்றிலாம் யோசிக்காத. அந்த கோபியால் வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் சமாளிச்சிருவேன்.
என் முன்னாடி அந்த கோபியால் எதுவுமே செய்ய முடியாது. நான் பார்த்துக்கிறேன் எழில், நீ உன் வேலையை பார்க்க கிளம்பு. எனக்கும் ஹோட்டலில் நிறைய வேலை இருக்குது. வீட்டை பற்றி பேசவோ இல்லை உன் பாட்டியை பற்றியோ இல்லை உன் அப்பாவை பற்றி பேசவோலாம் நம்மளுக்கு நேரமே இல்லை, நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஹோட்டல் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே எழிலும் தன்னுடைய வேலைக்காக அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ராதிகா சொன்னதெல்லாம் கேட்ட கோபியும் வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு அவருடைய கிளவுட் கிச்சனுக்கு போக கிளம்புறாரு. இதை பார்த்த ஈஸ்வரி, என்ன கோபி, பாக்கியா வீட்டில் நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் உன்னை இங்கே வர சொன்னேன். ஆனால் நீ வெளியில் வேலை இருக்குன்னு கிளம்புற, அதெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம். அதான் ராதிகா கை நிறைய சம்பாதிக்கிறாளே, பிஸ்னஸை பார்த்துக்கிறதுக்கு அங்கே ஸ்டாஃப் எல்லாம் இருக்காங்க, நீ எதுக்குப்பா போகணும் அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. அதுக்குடனே கோபியும், அம்மா நான் டாக்டர் கிட்ட கேட்டேன், நான் கொஞ்ச நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன், இனி வேலையை போய் பார்க்கலாம், அப்பப்போ நீங்கள் வேலையை போய் பார்த்துக்கோங்க, இப்படி ஒரே இடத்துல இருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாருமா. டாக்டர் சொன்னதால தான் இப்போ பிஸ்னஸை பற்றி யோசிக்காமல் இத்தனை நாள் கவனிக்காமையே இருந்துட்டேன். அப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது. அங்கே என்னுடைய க்ளவுட் கிச்சனில் என்ன நடக்குது, ஸ்டாஃப் எல்லாம் சரியாக வேலை பார்க்குறாங்களான்னு நானும் கொஞ்சம் கவனிச்சாதானம்மா நான் எப்பயுமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வருமானம் வரும். ராதிகா மட்டும் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு வேலை செய்கிறா, அது மட்டும் பத்தாது இல்லைம்மா. அது மட்டும் இல்லை, இன்னும் தனியாக ராதிகா மையம் நாங்கள்லாம் போயாச்சுன்னா அதிகமாக செலவாகும், எல்லாத்துக்கும் நானும் கொஞ்சம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன கோபி சொல்கிற, அப்போ இதெல்லாம் ராதிகா சொல்லி தான் செஞ்சிட்ருக்கியா? நீ என்ன இன்னும் கொஞ்ச நாள் தான் இங்கே இருப்பேன்னு சொல்கிற, அப்புறம் அம்மாவை விட்டு பிரிஞ்சு ராதிகா தான் முக்கியம்னு புது வீட்டுக்கு போயிருவியா கோபி அப்படின்னு கேட்க, அம்மா அப்படியெல்லாம் நடக்காதுமா, ஆனாலும் நான் வெளியில் போய் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்க்கணும், நான் போயிட்டு வரேன், என்னை பற்றி கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோபி க்ளவுட் கிச்சனுக்கு கிளம்பிடுறாரு. க்ளவுட் கிச்சனுக்கு போனதுக்கு அப்புறமா தான் இங்கே கோபிக்கு தெரிய வருது அங்கே நிறைய ஆர்டர் இருந்தது. இப்போ கோபி பிஸ்னஸ் பார்க்க அங்கே போகாததுனால ஒவ்வொரு ஆர்டராக இல்லாமல் இப்போ கைவசம் கொஞ்சம் ஆர்டர் தான் இருக்குது. அதையுமே இந்த ஸ்டாஃப் வந்து ஒழுங்காக வேலை செய்யாமல் இருந்தாங்கன்னா ஆர்டர் கொடுத்த எல்லாரும் கேன்சல் செஞ்சுருவாங்க அப்படின்றத கோபி புரிஞ்சுக்கிறாரு. உடனே அங்கே இருக்கிற ஸ்டாஃப் எல்லாத்தையுமே கோ கூப்பிட்டு கோபி திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்னால் முடியலன்னு தான் நான் பிஸ்னஸை பார்க்கவோ க்ளவுட் கிச்சன் பக்கமே வராமல் இருந்தேன். எவ்வளோ ஆர்டர் இருந்தது, ஆனால் நீங்கள் சரிவர சாப்பாடை சரியான நேரத்துக்கு கொடுக்கல, தரமான உணவை கொடுக்கலன்னு ஒவ்வொருத்தராக ஆர்டரை வேண்டான்ல சொல்லியிருக்காங்க. உங்களால் ஒழுங்காக வேலை செய்ய முடியாதா? நான் வரலனாலும் உங்களுக்கு சம்பளத்தை சரியாக தானே கொடுத்துட்ருக்கேன், அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் வேலை பார்க்க வேண்டாமா அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கோபி சொல்கிறாரு, இனி நான் தினமும் வருவேன், நான் சொல்கிற மாதிரிலாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க ஸ்டாஃபை நல்லா வெளுத்து வாங்கி வேலையெல்லாம் பார்க்க விடுறாரு. அதிகமான வேலையெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. இத்தனை நாள் கோபி சார் வரல, நிம்மதியாக இருந்தது, மறுபடியும் வர ஆரம்பிச்சிட்டாரு, வேலையை அதிகமாக தர ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டாஃபும் இங்கே கோபி மேலே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே கோபிக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்குது, ஒரு ஆஃபீஸ்லேருந்து பெரிய ஆர்டர் கிடைக்குது. அதனால் அந்த ஆர்டர் மூலமாக நிறைய ஆர்டர் கிடைக்கணுன்றதுக்காக நல்லபடியாக தரமான ஆரோக்கியமான உணவை சமைச்சு கொடுக்க அங்கே ஷெஃப்பை கூப்பிட்டு சொல்லிகிட்ருக்காரு கோபி. ஆனால் ஷெஃப் வந்து கோபி மேலே இருந்த கோவத்தில் ஒழுங்காக சமைக்காமல் தரமே இல்லாத உணவை அந்த கிடைச்ச ஆர்டருக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. அதனால் கோபிக்கு நிறைய பிரச்சனை வருது. அதை அந்த சாப்பாடை சாப்பிட்ட எல்லாருக்குமே முடியாமல் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துடுறாங்க. அதனால் ஆர்டர் கொடுத்தவங்க கோபியை வந்து கேள்வி கேட்டு திட்டுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஆனால் கொடுத்த ஆர்டரை நல்லபடியாக நீங்கள் செய்யாமல் இருந்துட்டீங்க, நாங்கள் கொடுத்த பணமும் வீணாயிருச்சு, இப்போ உங்கள் சாப்பாடை சாப்பிட்டு நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, இதுக்கு என்ன கோபி சார் பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு ஆர்டர் கொடுத்த எல்லாரும் கோபியோட க்ளவுட் கிச்சனுக்கே வந்து கோபியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. கோபிக்கு என்ன செய்யனே தெரியல. தனக்கு வந்து முடியாமல் இருக்குது, இந்த ஸ்டாஃபும் இப்படி செஞ்சுட்டாங்களே, இந்த ஸ்டாஃபை நம்பி தானே இவ்வளோ பெரிய ஆர்டர் எடுத்தேன், இந்த ஆர்டர் மூலமாக நல்ல பெரிய வருமானம் வரும்னு நினச்சா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு. பாக்கியாவும் இப்படி தானே அவமானப்பட்டு நின்றுப்பா, பாக்கியாவுக்கு நான் செஞ்ச பிரச்சனையால் இப்படி தானே பதில் பேச முடியாமல் என்ன செய்யன்னு குழப்பத்தில் இருந்திருப்பா, பாக்கியாவுக்கு செஞ்ச எல்லாத்தையுமே இப்போ நானும் அனுபவிக்கிறேனே அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறாரு கோபி. உடனே கோபியும் சார் மன்னிச்சிருங்க, இனி அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் சார்னு சொல்ல கோபி மேலே நம்பிக்கை இல்லாமல் அங்கே ஹாஸ்பிட்டலில் கோபி சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருக்கிற எல்லாருமே கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க அங்கே கோபிக்கு இந்த விஷயம் தெரியாமல் ரொம்பவே பெரிய பிரச்சனையாயிருச்சுன்னு அங்கே ஸ்டாஃபெல்லாம் அனுப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. வீட்டுக்கு போன கோபி நடந்த எல்லாத்தையுமே சொல்லி கண் கலங்கி ஈஸ்வரி கிட்ட பேசிட்டு இருக்க உடனே ஈஸ்வரியும் இதுக்கு தான் கோபி சொன்னேன், கொஞ்ச நாள் வீட்டில் ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறமா உன் வேலையை போய் பார்க்கலான்னு. இந்த ராதிகாவால் நீ பாரு இப்போ கண் கலங்கி வந்து நிற்கிற, ராதிகாவுக்கு பணம் தான் முக்கியம், உன்னை பற்றி அவள் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறா, அப்படி நீ நல்லா இருக்கணும்னு நினச்சா உன்னை வேலைக்கு போக சொல்லியிருப்பாளா? நீயும் ராதிகா பேச்சை கேட்டுக்கிட்டு பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செய்யணும், நல்லா சம்பாதிக்கணும்னு நினச்சேன், இப்போ ஒரே ஆர்டரில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்த பாக்கியா சொல்கிறாங்க, இப்படி தானத்தை எனக்கும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தந்தார் உங்கள் பையன் கோபி. அப்போல்லாம் இங்கே எனக்கு ஒன்றும் பெருசாக நீங்கள் ஆறுதலாக இல்லையே, ஆனால் உங்கள் பையனுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் மட்டும் எவ்வளோ அழகாக ஆறுதல் சொல்லிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் உங்கள் பையனுக்கு நடக்கணும், அப்போ தான் அடுத்தவங்களுக்கு பிரச்சனை தரக்கூடாதுன்றது உங்கள் பையனுக்கு தெரிய வரும் அத்தை. இவர் செஞ்ச பிரச்சனையால் நான் வசமாக மாட்டியிருந்திருப்பேன், நான் எவ்வளோ அவமானப்பட்டு நின்னேன் தெரியுமா? அந்த பணத்தை கஸ்டமருக்கு திருப்பி தர வீட்டில் இருந்த நகையெல்லாம் வந்து கொண்டு போய் வச்சு தான் பணத்தை ஏற்பாடு பண்ணினேன். ஆனால் அதெல்லாம் கோபிக்கு தெரியுமா? இனி அவர் க்ளவுட் கிச்சனில் வரக்கூடிய பிரச்சனையால் உங்கள் பையன் கோபி அவமானப்பட்டு நின்னாதான் மற்றவங்களுக்கு பிரச்சனையே தரக்கூடாதுன்னு கொஞ்சமாவது திருந்துவார் அப்படின்னு பாக்கியாவும் இதுதான் சரியான சமயம்னு கோபி கண் கலங்கி இருக்கிறத பார்த்து வெளுத்து வாங்குறாங்க. அந்த சமயம் கோபியை தேடி பாக்கியாவோட வீட்டுக்கு போலீஸ் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த போலீஸும் இங்கே யார் கோபி அப்படின்னு கேட்க, சார் நான் தான் சார்னு சொல்லும்போது, நீங்கள் தானே க்ளவுட் கிச்சன் வச்சு நடத்துகிறீங்க, நீங்கள் பெரிய ஆர்டர் எடுக்கணும்னு சொல்லி உங்களை நம்பி சாப்பாடு ஆர்டர் கொடுத்த எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் நீங்கள் பாட்டுக்கு வீட்டில் வந்து இருக்கீங்க, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, முதல்ல வாங்க நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே பாக்கியா, ராதிகா, ஈஸ்வரின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, சார் என் பையன் எந்த தப்பும் செய்யலை சார், அவன் முடியாமல் இங்கே ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கான், எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராதிகா தான். பணம் ஆசையில் என் பையனை இப்போவே வேலைக்கு போகணும்னு சொல்லி அங்கே பிஸ்னஸ் செய்ய அனுப்ப போய் தான் கோபிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு. பாக்கியாவோட வீட்டில் கோபி மட்டும் இருந்தப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருந்தான், என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு ஈஸ்வரி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாக்கியாவும் கோபியும் ஒரே வீட்டில் இருக்கிறத போலீஸ் பார்த்துட்டு, ஆமாம் நீங்கள் தானே இந்த கோபி மேலே ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, உங்கள் ஹோட்டலில் பெரிய பிரச்சனை செஞ்சார் ஷெஃப் அனுப்பி விட்டுன்னுட்டு, அப்புறம் என்ன நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கீங்க, அப்போ எந்த பிரச்சனையும் இல்லையா, நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டீங்களா பாக்கியா மேடம் அப்படின்னு கேட்க, இல்லை சார், இவருக்கும் எனக்கும் ஆகவே ஆகாது, இவர் வேணும்னே அவர் குடும்பத்தோட இங்கே வந்து இருக்காரு, இவர் என்னைக்கு வீட்டை விட்டு வெளியில் போவாருன்னு தான் நானும் காத்துட்ருக்கேன் அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக கோபியை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்ல, அதுக்குடனே போலீஸ் சொல்கிறாரு, கோபி சார் இப்போ தெரியுதா உங்களுக்கு, அடுத்த ஹோட்டலில் பிரச்சனை செஞ்சு அதில் ரொம்ப சந்தோஷப்படலாம்னு நினச்சிங்க, இப்போ உங்கள் ஹோட்டல்லையே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்கு, இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்களோ தெரியல, நல்லா அனுபவிக்க போறீங்க, நீங்கள் வாங்க, உங்ககிட்ட நிறைய கேட்க வேண்டியது இருக்குது, நீங்கள் அங்கே வந்து பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கோபியை பாக்கியா முன்னாடியே நல்லா வெளுத்து வாங்கி அங்கேருந்து போலீஸ் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே ஈஸ்வரியும், பாக்கியா ஏதாவது செய் பாக்கியா, ஏற்கனவே நீ வேற கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, இப்போ கோபி க்ளவுட் கிச்சனில் சாப்பிட்டவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இனி என் பையன் வெளியில் வர முடியாத அளவுக்கு ஏதாவது செஞ்சிட போகிறாங்க, பாக்கியா நீ தான் உதவி செய்யணும் பாக்கியா அப்படின்னு ஈஸ்வரி அழுதுகிட்டே இருக்க, உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை இதுக்கு தான் சொன்னேன் உங்கள் பையனை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராதிங்க, அவருக்கு எதானாலும் நீங்கள் அப்புறம் என்னதான் கேள்வி கேட்பீங்கன்னு, பார்த்தீங்களா அவரே வீட்டை விட்டு போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு. உங்கள் பையன் கோபியை நான் வீட்டை விட்டு அனுப்பல அத்தை, அவர் செஞ்ச தப்பாலையும் அவருடைய பிஸ்னஸில் நடந்த பிரச்சனையாலையும் தான் போலீஸே வந்து உங்கள் பையனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இனி கோபி என் வீட்டுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை, அவர் வரவும் முடியாது. ராதிகா கோபியை போய் பாருங்க, என்ன உதவி செய்ய முடியுமோ செய்யுங்க, இனி கோபிக்கு என்ன நடந்தாலும் அவருக்கு நான் உதவி செய்ய போறதே இல்லை அப்படின்னு கோபியோட கிளவுட் கிச்சன்ல நடந்த பிரச்சனையால போலீஸ் கோபியை கூட்டிட்டு போனதால பாக்கியா ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. கோபியை எப்படியோ வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைச்சேன், இங்க நான் நினைச்சதை விட ரொம்ப நல்லதாவே எல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்க கோபியோட நிலைமையை பார்த்து என்ன செய்யனே தெரியாம ராதிகாவும் ஈஸ்வரியும் கண் கலங்கி போய் இருக்கிறாங்க.